இன்று சென்னையை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு பீட்டர் ரபிந்த், திருமதி ஜெனிஃபர் அவர்களின் அன்பு குழந்தை ஜேடன் இம்மானுவேல் அவர்களின் பெயர்ச்சூட்டு விழா முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். குழந்தை ஜேடன் இம்மானுவேல் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக நலமுடன் வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று நலமுடன் வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இன்று திரு பீட்டர் ரபித் சார், திருமதி ஜெனிஃபர் மேம் இவர்களின் குழந்தை ஜேடன் இம்மானுவேல் அவர்களின் பெயர்ச்சூட்டு விழாவினை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.